ஆனா பெண்ணா? வந்த காரணம் என்ன?
வந்த காரணம் என்ன?
எதுக்காக வந்த? உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? அங்கே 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 கேட்கணும்.
எது வேணும்? இங்கே கேட்கணுமா?
அப்படி போடுங்க, அப்படி போடுவோம்.
அல்ல ஆகல வா அப்படி வா அப்படி.
காளி வந்திருக்கேன்.
என்ன காலி வந்திருக்கிய?
உதிர குடிக்கிற காளி.
என்ன அது? ஏய் கும்பிடுறா கும்பிடுறா கும்பிடுறா. டேய்
என்ன வணங்காதீங்க, என்னை வணங்காதீங்க.
எதுக்கு வந்திருக்குங்க? என்ன காரணம்?
நான்
கும்பிடுறானா?
எதுக்கு கும்பிட சொல்றிய?
தெய்வம் இல்லை.
என்ன காலி வந்திருக்கிய?
நான் உதிர குடிக்கிற காளி.
உதர குடிக்கிறாள்.
கும்பிடலாமா?
என்னை
நல்ல வழியாக இருந்தால் கும்பிடலாம்.
ஆ
கும்பிடக்கூடாது.
ஆமாம்,
நான் ஏவுதல்ல வந்தது, ஏவுதல்னால வந்தது.
கும்பிடக்கூடாது. அவங்களே சொல்லிட்டா கும்பிடக்கூடாதுன்னு. எதுக்கு ஏவி விட்டுக்கிறாள் வந்தீங்களா? காலினா நல்லா ஆடணுமே. ஆடி வா, நல்லா ஆடி வா. வா அப்படி. ஏன் ஆட தெரியாம அந்த
எனக்கு ஆட தெரியாது.
ஆட தெரியாது.
காளிக்கு ஆட தெரியாதா? இவனை ஆடி காட்ட சொல்லவா? அவனை ஆடி காட்ட சொல்லவா?
நான் எப்படி ஆடுவேன்?
ஆட மாட்டேன்.
நான்
குடிகெடுக்க வந்த காளி அப்படித்தானே? குடிகெடுக்க வந்த காளி எப்படி ஆடுவேன்? கொஞ்சம் புரி. சரி, நீ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நானா
ஆ நானா
நான் செத்து
எத்தனை வருஷம் ஆச்சு காளி நீ வந்து இந்த பிள்ளை மேல?
நான் வந்து
பட்டுல அடிக்கணும் யோசிச்சேன்னா தப்பாகி போயிடும்.
நான் பத்து வருஷத்துக்கு மேலாச்சு.
ஏ அப்பாடி, பத்து வருஷமா இந்த உடம்புல இருந்து என்ன பண்ண காளி?
அப்பாடி,
எல்லாத்தையும் வைத்தியமாகி வச்சிருக்கேன்.
என்ன பைத்தியமாக்கி சும்மா உன் அருமை பெருமை தெரிஞ்சுக்கணும். என்ன பைத்தியமாக்குனியா?
எல்லாத்தையும் வைத்தியமாக்கிட்டேன்.
யாரு எல்லாத்தையும்? இவனையுமா?
இந்த பிள்ளையோட கணவர், அந்த பிள்ளையோட பிள்ளை
கணவர் வேற, புள்ள வேற,
வேற,
வேற யாரு?
இந்த பிள்ளை இந்த பைத்தியமா இருக்குது.
பைத்தியம் ஆகிட்டிய. சரி, செய்வனையில வந்தீங்களே, அந்த செய்ய சொன்னவங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை? யாருன்னு சொல்ல வேண்டாம், அது வேண்டாம்.
சொத்து பிரச்சனை, சொத்து பிரச்சனை,
இவங்க இந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை? என்ன சொத்து?
பங்காளி அங்காளி சொத்து ரொம்ப இல்லை.
என்ன சொத்து அப்படி?
எந்த நேடா
இடமா? எத்தனை ஏக்கராத்தா?
தெரியாது.
அதெல்லாம் தெரியாது. சொத்து பிரச்சனையில உங்களை வாழ விடக்கூடாது, போய் அழிச்சுட்டு சொல்லி அனுப்பி விட்டாங்க நல்ல எண்ணத்துல. இது மாதிரி எத்தனை குடியை கெடுத்திருக்க நீ உதரகாளி?
நானு நிறைய குடும்பத்தை கெடுத்திருக்கேன்.
நிறையா நிறையா குடும்பத்தை கெடுத்துட்டீங்கன்னா நான் என்ன
கும்பிட்றா
அடிக்காதீங்க,
செய்யறது?
அவனை.
அடிக்காதீங்க,
அவனை அடிக்கலாமா?
வேணாம் பாவம்.
அவன் யார்? உனக்கு என்ன வேணும்?
அவங்கள
அவங்க யாரு?
எனக்கு தெரியலையே, சொந்தமா அவங்கள எனக்கு தெரியலையே.
சொந்தக்காரன்னு சொல்றானே. ஆ இவங்க தான் கேளு. என்னங்க எப்படி எப்படி சொந்தம்னு கேளு.
நான் இல்லை,
சொந்தக்காரவங்களா?
அப்புறம் எப்படி
நான் சூனியத்தில் வந்தவ.
சூனியத்துல வந்தா உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, சொந்தம் இல்லை, ஓப்பனா தெரிஞ்சுதா? சூனியத்துல எந்த ஏரியால இருந்து வந்தீங்க நீங்க?
நானா
ஆ சிரிப்பை பாடுறாங்க. எந்த ஏரியால இருந்து உங்களுக்கு மந்திரவாதி அனுப்பி விட்டேன்?
என்னையவா அனுப்புனதை மறந்துட்டு
பத்து வருஷம் மறந்து போச்சா?
போக தெரியல
என்ன என்ன கொடுத்து அனுப்புனா உனக்கு?
எனக்கு. எருமா மாடு,
எருமை மாட்டை கொடுத்தானா?
எருமா மாடு,
வேற வேற என்ன கொடுத்தான்?
அப்புறம்
ஆ சொல்லு, வேற என்ன கொடுத்தான்?
மறந்துட்டேன்.
எல்லாம் மறந்து போச்சுடா. இந்த குடியை நீ இந்த குடியில வந்து மெண்டலாக்கி விடு. எதையும் உயிர் எடுத்தியா?
எடுத்து ஒரு பிள்ளைய,
யார? எங்க உள்ள பிள்ளை எங்க இருக்குது?
அது
ஆ
வயத்துல இருந்தது.
வகுத்துல எத்தனை மாசத்துல எடுத்திய?
அது ஒன்பது மாசம்
ஒன்பது மாசம். அந்த புள்ள ஒரு புருஷன் வந்திருக்காரப்பா. ஒன்பது மாசம் உயிர் எடுத்து உண்மையா?
எடுத்து ஒன்பது மாசத்திலே
ஆ அப்படியா? ஒன்பது மாசம் இல்லை நான் குடிச்சேன். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளை சமைச்சிட்டு
ஆம்பளை பிள்ளை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ சிதைச்சே சரி. இந்த பிள்ளையோட குடும்பம், அந்த வீட்டுக்காரோட குடும்பம், அது குலசாமியில எங்க போயிருச்சு?
இல்லையே, நான் மறைச்சு கட்டுனதுனால தான் நான் மறிக்கல.
எங்க போயிருச்சு அது? மறிச்சு கட்டினதுனால வர முடிஞ்சிச்சு. வர முடியுமாடா? ஏண்டா என்ன கேள்வி கேட்கிற முட்டாள்தனமான வேலை?
இல்லை, வர முடியாது, வர முடியாது. அது கேட்கறது வேற கேள்வி கேட்கறது.
ஏண்டி வர முடியுமாடா? முட்டாள் முட்டாள்தனம்.
அவங்களை அடிக்காதீங்க. ஐயோ பாவம், அவங்களு பாவம், நானும் பாவம்.
பெத்திய
என்னை அடிக்க கூடாது, நானும் பாவம்.
அவனும் பாவம் நீனும் பாவம்மா. அவன் வாங்குற உனக்கு சொந்தமா?
நான் எவ்வளவுனால தானே வந்து, இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன்.
அதனால வந்திருக்க மாட்டேன். ஏன் உன்னை பாவம்னு சொல்லி வச்சுட்டான். காட்டேரிகள் குடும்பத்தை கெடுக்காளியா இருந்தாலும் பாவத்துக்கு இறக்கப்படுது. என்னால ஏன் அவனை போய் அடிக்கிறேங்கிறது?
நான் அந்த குடும்பத்துக்கே இறக்கப்பட்டு தானே நான் வெளியேறி போகணும் அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
அப்படியா? சரி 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 சரி. நீ இருந்தாலும் போதும் பத்து வருஷமா இந்த புள்ளைய விட்டு போன உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எனக்கு
ஆ சொல்லு. இந்த புள்ளைய தவிர என்ன ஒண்ணு?
ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி வறுவல், எனக்கு சாராயம், நிறமாலை எனக்கு வேணும்.
சரி சாராயம் வேற, நிறமாலை, இதெல்லாம் வேணும் உனக்கு. முதல்ல என்ன வேணும்?
முதல்ல உயிர் பலி கேட்டு யாருமே கொடுக்கல.
எந்த உயிர் பலி? யார உயிரா?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நான் உயிர் பலி கேட்க மாட்டேன், கேட்க
யார் உயிரா? யார் உயிரை கேட்கிற? கேப்பியா?
நான் கேட்கணும்.
மாட்டேன்.
கேட்ட என்ன எனக்கு தெரியும்ல?
சின்ன பிள்ளைய கேட்டேன், அந்த பிள்ளை கேணியில தள்ளி கொல்லணும்னு நினைச்சு.
எந்த சின்ன பிள்ளைய கேட்ட? எந்த பிள்ளையா? இங்க வாடா, சின்ன பிள்ளை வாடா. எங்கடா அவன்? எங்கடா அவன்?
வேணாம், பயந்து ஓடிடுச்சு.
எங்க அவன்? அடே
நான் பாவம் செய்ய வைக்கல, ஓடி போச்சு.
ஏன் போயிட்டா? கொண்டு வா அவனால. அடே சரி, கேடியில தள்ளி விட பாத்தியா நீ?
எங்களே
ஒப்ப மவனே
எந்த எந்த கொடுத்தது கெடுக்க கூடாது.
கெடுக்க கூடாது. இனிமே இனிமே நல்லதுதான் பண்ணணும், சரியா?
நான் கெடுத்து விட்டு நல்லதை மட்டும் செய்யணும்.
சரி, முதல்ல உனக்கு என்ன வேணும்? முதல்ல காட்டேரிக்காடு
எனக்கு முத கோட்டு வேணும்,
கோட்ரு பாப்பு.
வறுத்த கறி வேணும், எனக்கு நிறமால ஓடுங்க, நிறமால ஓடுங்க.
எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? எங்க விட்டு மறைஞ்சான்?
ஏவி விட்டவன சொல்லலாமா?
அவன் ஓட்டிட்டு இருக்கிறான், இங்க ஓட்டுக்கிறான்.
ஏவி விட்டவன சொல்லலாமா?
சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம். அதெல்லாம் பஞ்சாயத்து, அதெல்லாம் வேண்டாம்.
வேணாமா, வேணாம்.
அந்த பஞ்சாயத்து இங்கே இருக்க கூடாது. நீ குடி கொடுத்தா ஒண்ணு இருக்கணும். இல்லை பார்த்துட்டு அடிச்சுக்குவாங்க மேற்கொண்டான். அதனால ஏன் விட்டு சொல்ல வேண்டாம், மறைச்சிருங்க. அந்த பஞ்சாயத்து ஆகக்கூடாது.
அவனை இல்ல அழிஞ்சிட்டான்.
சரிண்ணா, அவன் இருக்கானா இல்லையா?
வேணாம், இல்ல அழிச்சிட்டேன்,
அப்புறம் ஏன் அவனை போய் சொல்ல போற? விடு. டேய் முடியாதா? டேய்
அழிச்சிட்டேன்.
வாடா வேமா.
எனக்கு கோட்டு வேணும்.
தரேன் தர்றேன். எந்த பையனை நீ கேள்வி தள்ளி விட்டு தள்ளி விட்டு கொல்ல பார்த்தியா? அந்த பையனை பாரு, அவன் தான். நானும்
அந்த பாவம்
பா, அவனை கொண்டு வாங்க வாடா. டேய் வாடா
செய்யக்கூடாது.
வாடா, இப்படி வாடா, இப்படியா இங்க பாரு.
நான் பாவத்தை மட்டும் செய்யறேன். என் பிள்ளை கிடக்கு.
ஏய் இந்த பயணத்தை கொள்ள பாத்தியா? வாங்க இப்படி வாடா. ஏய் வாடா,
வேணாம் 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 வேணாம்.
எந்திரி எந்திரி. இந்த பையனை கொள்ள பாத்தியா? ஏன்
நைட்டு கூட கொல்ல பார்த்தேன்.
நேத்து நைட்டா எங்க?
வீட்டுல அப்பத்தே சாமி வந்து வர மாட்டாரு.
ஏன் ஓ, நேத்து கொண்டு தான் வரமாட்டான் அவனு. இந்த வெளுத்துற அவனு போடுறான்.
அடிக்காத அடிக்காதப்பா, அடிக்காதப்பா, அடிக்காத.
வருவியாரு கேளுன்னு சொல்லு. போடு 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 போடு. வருவியானு கேளு, கேளு, வருவியானு கேளு.
அம்மா நீ யாருமா?
போச்சு.
அம்மா நீ யாரு?
நீ யாரு? எதுக்காக எங்க அம்மாட்ட வந்திருக்காரு?
இங்க எதுக்காகம்மா வந்த?
வந்து ஏன் தொந்தரவு பண்ற?
இங்க ஏன் வந்து தொந்தரவு பண்ற?
ஆ போயிடுறியா என்ன?
போயிரியா என்ன?
போயிரு.
போயிரியா? போயிரு. இங்க இங்க ஏன் உள்ள வந்த?
எங்களை உள்ள ஏன் வந்த? ஏன் வந்த?
எங்களை ஏன் எதுக்கு அலப்புற?
அலப்புற. உன்னை அடிக்கவா போறியா?
வரக்கூடாது. அடிக்கவா போறியா?
எப்படி அடிப்பேன்னு சொல்லி காட்டு.
போறேன் போறேன்,
போற சாமி
எப்படி அடிப்பேன்னு சொல்லி காட்டு. ஓகே
அடிக்காத, நான் போறேன்.
போயிடுறீங்களா?
சாமி வேணாம்.
ஏன் வந்து என் குடும்பத்தை கெடுத்த கேளு.
ஏன் வந்து எங்க குடும்பத்தை கெடுத்தம்மா?
ஏன் கெடுத்த?
ஏன் கெடுத்த?
ஏன் கெடுத்த?
ஏன் கெடுத்த?
ஏன் என்ன பய வச்சு ஓட வைக்கிற?
ஏன் ஏன் எங்களை வந்து பய ஓடத்த ஓட வைக்கிற?
எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க.
எல்லாரும் வச்சிடணுமா?
நான் செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சுட்டேன்.
சரி சரி, பாவம் போயிட்டு போதி அழுவாத சரியா? சரி நீ போ, நல்லா பேய் ஓட்டுறப்போ. அவனே கொள்ள பார்த்த நீ பச்சை பழகுன. சரி இப்ப என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஓட்டுரு.
முதல்ல கோட்டரை கொண்டா. இப்ப கோட்டை குடிக்கிற யாரு?
நான்
ஆ கோட்டு குடிக்கிற யாரு? காலேஜ் வரைக்கும் குடிச்சது இல்லை. நீ கோட்டு கேட்குறியா யாரு? உண்மையை சொல்லு.
நான் ஒரு குடியார பையன்.
குடிகார பையன். எந்த ஊர் நீ? அந்த காலையோட அலைஞ்சு வந்தியா?
இல்லை,
ஆ அப்புறம் அப்போ யார் நீ? யாரு சொல்லு? அங்கேயாண்டா பார்க்குற? யார் ராணி?
அவனோட பிறந்தவன்
பிறந்த பேரு
பழனியப்பன்.
உண்மையா? கீழே வச்சு இங்கே வாடா, இங்கே திரு திரு முடிக்காம.
பழனியப்பன்.
பழனியப்பா என்ன வேணும்? அண்ணன். ஏய் பழனியப்பா வணக்கம். அங்க உன் பங்காளி நிற்கிறாங்க, கூப்பிடு. வாடா பங்காளி கூப்பிடு.
இல்லை,
அப்புறம் யாரு? இவன் தான் பங்காளியா? கூட பிறந்தவனா?
தம்பி.
தம்பியா? எப்படி செத்த பழனியப்பா?
நான்
நான் எப்படி நான் செத்த
அதுதான் தெரியும்.
தெரியல. செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம்
மூணு வருஷம். எப்போ வந்த அந்த புள்ள மேல?
நான்
ஆ சொல்லு, எப்போ வந்த?
நான் தொடலை
ஆ தொடாம எப்படி வந்து பேசுற?
தொடலை.
எப்படி வந்து பேசுற? தொடல விடல எப்படி வந்து பேசுற?
அதுவா வந்துச்சு.
ஆ எங்கே வந்துச்சு? அதை உன்னை தேடி வந்துச்சு சுடுகாட்டுக்கு.
இல்லை,
ஆ அப்புறம்
நான் தான் வந்து
நீ தான் வந்த. எப்போ தொட்ட?
நான் தொட்டு அந்த ஒரு வருஷத்திலே தொட்டுட்டேன்.
ஆ தொட்டுட்ட. சரி, இந்த புள்ள மேல என்ன தொந்தரவு பண்ண?
அதுவா நான் அழிக்கணும்னு நினச்சி வந்தேன்.
ஆ சொல்லு. நீ ஏன் அழிக்கணும் வந்த? ஒரு தம்பி முன்னாடி அழிக்க வரலாமா?
அது ஆசை இணங்கவே இல்லை.
ஓஹோ, நீ உயிரோட இருக்கும்போது கூட்டு பார்த்துருக்க, உன் ஆசைக்கு வரல, அதனால செத்த போட. மானம் கெட்ட பையடா, மரியாதை கெட்ட பையடா.
அடிக்காது.
அது செத்த வரைக்கும் சம்மதமா உனக்கு?
அந்த பிள்ளை என்ன
இந்த
அசிங்க இறங்க மாட்டேன்னு அசிங்க அசிங்கமா பேசிருச்சு. என்னைய திட்டி புடிச்சு அந்த கோவத்துல நான் போய் செஞ்சுட்டேன்.
அதனால அதனால செத்து கொள்ள வந்திருக்கியா நீ?
அந்த கோவத்துல போய் செஞ்சுட்டேன்.
அந்த கோத்துல போய் தூக்க மாட்டேங்கிட்ட.
இல்லை, அந்த பிள்ளைகிட்ட நான் போய்
அப்புறம் என்ன பண்ண? ஆ ஆ சரி, அதை விட்டு அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பேசக்கூடாது.
வேணாம்.
இப்போ வந்து தொந்தரவு கொடுத்துருக்க, மானம் கட்டவனு வெளியில போகணும். உனக்கு என்னடா வேணும்?
நான் தான் கொண்டு
முதல்ல காலி பேசிக்கிறது, அது எப்படி நீ இடையில வந்து பூந்த?
நான் தான் கொண்டு கேட்டேன்.
ஆ நீ வரவே இல்லை மானம் கட்ட பையல, இப்பதான் வந்திருக்கேன்.
நான் தான் கொண்டு
சரி, குடிச்சு ஓடி போயிரு.
பெரிய அசிங்கம் எனக்கு.
புரிஞ்சுச்சா? என்ன அசிங்கம்?
நானும் ஒரு அருளாடி இருந்து
அருளாடி என்ன அருளாடி? மானம் கட்ட பயல, மரியாதை கட்ட பயல, சுடு கட்ட சொன்ன கட்ட பயல, சாமி ஆடி சாமி ஆடியாடா நீ?
அடிக்காதீங்க,
சாமி ஆடியா நீ?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
சாமி ஆடியாடா நீ? மானம் கட்ட பயல, நின்றாங்க. மானம் கட்ட பையல, தம்பி பொண்டாட்டி வேணுமா? தம்பி பொண்டாட்டி மான கட்ட பயல, வெளியே சொல்லிவிடாத, எல்லாருக்கும் மரியாதை போயிடும்.
கருப்புசாமி karuppasamy attam.
என்ன மான கட்ட பயல, சாமி ஆடியா சாமி? எப்படா சத்த நீ உண்மையை சொல்ற?
தூக்கு போட்டுக்கிட்டு
ஏன் தூக்கு போட்டா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
புள்ளையா இருக்கா?
இருக்கு இருக்கு.
பொண்டாட்டி இருக்கா? நீ பால செத்து அந்த புள்ள பொண்டாட்டி யார் பாப்பா?
நான் அதிகமாக செய்வனை செய்யறதுல இறங்கிட்டேன்.
ஓ, நீ மரலாடின்னு சொல்லி செய்வனை செய்ய இறங்கிட்ட. சரி ரைட், ரொம்ப சந்தோஷம். அப்ப நீ இருக்க முடியல நாட்டில், நீ தப்பா நினைச்சாலும் சரி, சரியா? செய்வனை செய்யறது எதுக்கு இருக்கணும்? குடி எடுக்கணும் எதுக்கு இருக்கணும்? உன் குடும்பம் அழியுதா இல்லையா? உன் உன் அண்ணனை வக்காலத்து வாங்குறியா? இல்ல இல்ல போடா நீ. சரி, நீ உன்னோட பேச நான் விரும்பல, நீ சரியா இல்ல. சரியா? நீ பண்ற ரெண்டுமே தப்பு. குடிக்கிற செய்வனை ஒண்ணு, அடுத்து வந்து தம்பி பொண்டாட்டி ஆசைப்பட்ட தப்பு. சரியா? நீ கோர்ட்டு அடிக்க ஓடி எங்க போற?
அது ஆசைக்கு இறங்கி இருந்தா நான் ஏன் செய்யறேன்?
அழகா கணவன் என்ன நீ அண்ணன் பொண்டாட்டியா?
ஆமா, அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க.
மான கட்டப்பல, மான கட்டப்பல. சரி, குடிச்சிட்டு எங்கே போற?
குடிச்சிட்டு நான் போறேன்.
ஆ எங்கே போற?
என் பெண்டாட்டி இல்லைகிட்ட போறேன்.
பொண்டாட்டி பொண்டாட்டி எப்படி போக முடியும்? நீ சுடுகாட்டுக்கு போயிரு.
நான்
நீ சாமி அண்ணா பத்து குடும்பத்தை வாழ வச்சிருக்கணும். நீ செய்வன காரணம் என்ன பண்ண போற? அதனால சுடுகாட்டுக்கு போயிரு. சரியா? சத்தியம் மட்டும் போயிடுறியா? கோட்டுற மோகம் தான் பார்க்கணும். இது பொம்பளை புள்ள. சரியா? குட்டிச்செல்லாம் கிழிச்சு போடுவேன். கோட்டுறீங்களா? நீ எப்படி சார் கிடைப்ப? அடி ஒரு செயல் அடிந்தா சிரிப்ப பாரு. ஏன் அப்ப பதினாறு மலை மேல குடிகார பேல போக்கத்து போல குடிகார பேல குடிகார பேல. ஏன் அப்படி?
பத்து கொட்டரா இருந்தாலும் குடிப்பேன்.
எப்படி உங்க அண்ணன் பேசுறியா? உங்க அண்ணன் நிக்கிறான,
தம்பிகிட்ட நான் பேச
சும்மா பேசு. அண்ணன் தம்பி பேசுங்கப்பா. அட போங்கடா.
தம்பி அவன் எல்லாமே நல்லதுதான் செஞ்சேன். அவனுக்கு நான் கெடுதல் மட்டும்தான் செஞ்சேன். அவன் என்னை மன்னிக்க மாட்டான். அழைச்சு வைக்க சொன்னேன், மாட்டேன்னுட்டான். வேணாம், அழைக்க வேணாம்.
அண்ணன்ட்ட பேசுறியா இல்லையா? தம்பிகிட்ட பேசுறியா இல்லையா?
தம்பி தம்பி
நான் பண்ற தப்புடான்னு சொல்லு.
நான் செஞ்சதெல்லாம் தப்பு. என்னை நான் இனி வேலைக்கு திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
என் பார்வை
அந்த பிள்ளை நல்ல உள்ளடா, வச்சு வாழறதுக்கு உனக்கு தாண்டா அருகதை இல்லை. நீ வேற எதை நினைச்சு வாழணும்னு நினைக்கிறேடா. அந்த பிள்ளைய விட்டுறாதடா, கை விட்டுறாதடா.
ஆ
அந்த பிள்ளை நல்ல உள்ள இல்லடா.
ஏன் அழுவுற? என்ன நீர் கட்டிட்டு பண்ற? சரி வா.
அந்த பிள்ளை நல்ல உள்ள இல்லடா.
சரி நீங்க போங்க. அண்ணன் தம்பி பேசுறீங்களா? இல்லை வேற எதுவும் பேசணுமா? சரி ரைட்டு.
அத மறந்துடுடா, மறந்துடுடா, அந்த பிள்ளைய மறந்துடுடா.
ஏ வேற வேற பொம்பளை பாக்குறியானே? இங்க வீடியோல போட்டு பாரு.
இல்ல இல்ல.
சரி வா. ஓடி மானம் கட்டு ஒரு சான்ஸ் தான். அதுக்கு ஓரம் ஓடி விட்டான். சரி பரவாயில்ல விடு. சரி ஏ தம்பி, ஏ தம்பி உனக்கு கூப்பிடாதா? மானம் கட்ட பேர. ஆமா மானம் கட்ட பேர, மானம் கட்ட பேர,
நான் குடிக்கவா? நான் மனம் கட்டவன்.
மானம் கட்டவன் தான் ஒத்துக்கிட்டான்டா. இவனை முன்ன மாதிரி சேர்ந்து அவன் உனக்கு பங்காளி மச்சான் வேணுமா?
அவங்களா இல்லையே, அவங்க வேணாம், பாவம்.
ஆ ஆ அவன் துணை கூட்டி போறியா அவனை? ஏன் பா அவன் கொஞ்சம் கட்டிங் கேட்குறான், கொடுக்குறியா?
கொடுக்கவா?
ஆ
நான் இப்படி ஷேர் பண்ணி கொடுப்பேன், நிறைய வந்தா பேருக்கு
ஷேர் பண்ணி கொடுப்பாங்களாமாடா?
வேணாம் வேணாம்,
டம்ளர் கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு கொடு,
கொஞ்சோண்டு கொடுக்கவா அவங்களுக்கு?
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
கொடு கொஞ்சம் ஊட்டி விடு போ.
நீ சாப்பிட்டு நீ சாப்பிட்டா போதும்.
வேணாம், பாவம்.
எத்தனை கூட்டம் அடி போகணும் நாளைக்கு?
ஒரு நாளைக்கு அஞ்சு.
ஆ எப்படா காசு வருது உனக்கு?
எனக்கா ஊத்து பாப்பேன்ல,
ஆ எது ஊத்து பாப்பியா? ஊத்தெல்லாம் கரெக்டாக பார்த்துருவியா இல்லை சும்மா சொல்லிட்டு வந்துருவியா?
சும்மாதான்.
ஊத்து பாப்பேன்ட்டு போய் சரி காசு வாங்கிட்டு வந்துருவேன். எவ்வளோ ஆகிட்டு வருவேன்?
ஆயிரம் ரூபா
சரி வா, ஆயிரம் ரூபா ஊத்து பாட்டு காசு வாங்கிட்டு வருவியே. தண்ணி விளையாட்டி இந்த விவசாயம் என்ன பண்ணுவான்? பாவம் தானே.
போயிட்டு போற நம்மளுக்கு என்ன
நமக்கு நமக்கு ஆயிரம் வந்தா சரி.
ஆயிரம் ரூபா வருது, கோட்டு வருது.
அடக்கடவுளே, ஏ ஆயிரம் ரூபா போட்டு வருதா? அது மாதிரி நீ பார்த்தால எல்லாம் தண்ணி வந்துருச்சா?
வந்துச்சு கொஞ்சம்.
கொஞ்சம் தான் வந்துச்சா? ஆ
நிறைய பேருக்கு நல்லா சொல்லுவேன், கொஞ்சம் பேருக்கு இப்படித்தேன்.
ஆ ஆ ஏன்
அதுக்கு காசு நான் குடிக்கணும்ல.
குடிக்க காசு கரெக்டாக கொடுத்தா கரெக்டாக சொல்லுவேன், இல்லாட்டி சொல்ல மாட்டேன்.
ஆமா, சொல்ல மாட்டேன்.
ஆ
காசு எனக்கு காசு காசு
காசு மேலதான் குறி. காசு இல்லைன்னா பிள்ளை சம்பாரிச்சு என்ன வச்சிருக்க?
காசு. ரெண்டு பிள்ளை வச்சிருக்கு,
பிள்ளைக்கு சேர்த்து வச்சிருக்கியா?
சேர்த்து வச்சு சொத்து பூரா எனக்கு தேண்டு போய் போய் வயல்ல
என்ன சேர்த்து வச்சிருக்க? ஆ ஆ ஆ ஆ எத்தனை கடை வச்சிருக்க?
இல்லை, வயல்ல வச்சேன்.
ஆ ஆ
அது தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க.
என்ன வச்ச?
செய்வனதே
வயல்ல வச்சியா? செய்வன வச்சியா?
எனக்கு நிறைய வேணும், என் தம்பிக்கு போகக்கூடாதுன்னு.
ஆ ஓ தம்பிக்கு போக கூடாது, தம்பிக்கு செய்வன வச்ச.
ஆமா, இந்த தம்பி இல்லை, இன்னொரு தம்பிக்கு வச்சேன்.
நல்ல அண்ணன்டா எங்க அப்பா மகனே. ஏ பத்தியா உனக்கு வேணும்? எத்தனை தம்பி இருக்கான் உனக்கு?
எனக்கு ரெண்டு தம்பி,
ஏ விட ரொம்ப நேரம் பேரும்டா. ஏய் சவுண்ட் ஆஃப் பண்ணுடா.
ரெண்டு தம்பி.
சரி, நீ செய்வன எங்க கத்துக்கிட்ட?
அதுதானே தெரியல.
தெரியலையா?
அங்க போனேன் திண்டுக்கல்லுக்கு,
எங்க? திண்டுக்கலுக்கு கத்து கொடுத்தாங்களா உனக்கு?
கத்து கொடுக்கல.
ஆ ஆ ஆ ஓ, செய்ய சொல்லி வாங்கிட்டு வந்துடுவேன்.
நானே போய் அவங்கள செய்ய சொல்லி செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்துடுவேன். ஆமா, வாங்கிக்கிட்டு வர மாட்டேன், ஏவி விடுவேன்.
எவ்வளோ காய கொடுப்ப? ஆ, அங்கே இருந்தா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ தான் போலின்ட்டு.
எனக்கு ஒன்றும் தெரியாது. பணத்தை கட்டிட்டு வருவேன், அவங்க ஏவி விட்டுருவாங்க.
ஆ, எவ்வளோ கட்டுவ?
ஐயாயிரம் ஒரு செய்வனைக்கு ஐயாயிரம் நான் கட்டிடுவேன்.
ஐயாயிரம் கட்டுவ. ஐயாயிரம் கட்டிடுவ. கரெக்டாக வேலை செஞ்சு கொடுப்பானா? கரெக்டாக செஞ்சு கொடுப்பானா அவன்?
கரெக்டாக செய்யலை, ஒன்று ரெண்டு நல்லா இல்லை,
ஆ, நல்லா இல்லை. அப்போ அவனையும் ஏமாத்துறானா?
அங்கேயே ஏமாத்தான்
அவன் உயிரோட இருக்கானா?
இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா?
ஆ,
உனக்கு அதில் என்ன பயன்? அதில் என்ன உனக்கு வருமானம்?
எனக்கு பயன் இல்லை.
ஆ, எத்தனை குடும்பத்தை கெடுத்துருக்கு அது மாதிரி?
ஒரே இல்லை,
ஆ, செய்வனப்படி எத்தனை குடும்பத்தை கெடுத்த? சும்மா சொல்லு, வெக்கப்படாம சொல்லு.
ரெண்டு குடும்பம், ரெண்டு குடும்பம்.
ஆ, ரெண்டு குடும்பம் நல்லா இருக்கா போச்சா?
ஒன்று நல்லா இருக்கு, அதுதான் அது.
ஆ, அது நல்லா இருக்கு.
இன்னொன்று நல்லா இல்லை, இன்னொன்று நல்லா இல்லை, போயிருச்சு, விரட்டி விட்டுட்டு போயிருச்சு வீட்டை விட்டே.
ஆ, என்னாச்சு? விரட்டி விட்டாச்சு. ஆ, நீ செய்வனம் பண்ற.
வீட்டுல இல்லை.
சரி, நீ செய்வனம் பண்ற நியாயமா?
தவறு.
அதனாலதான் இடையில போயிட்ட. ஆத்தா என்ன சொல்லுது?
எனக்கு
நாட்டில் மக்களுக்கு செய்வனம் பண்ணலாமான்னு கேளு. இப்படி வா, இப்படி வந்து கேளு. அங்கே கேளு, அங்கே உட்காந்துருக்க ஆத்தா கேளு. இந்த மாதிரி செய்வனம் பண்ணலாமா, குடி எடுக்கலாமான்னு கேளு. என்ன சொல்லணும் பார்ப்போம்.
நான் செஞ்சது தப்பு.
ஆ
நான் உயிரோட இருக்கையில நல்லது செய்யலை, செத்த பின்னாடியாச்சு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி நுழைச்சி என்ன பண்றது?
அதனால நீ நினைச்சாலும் ஒன்றும் நடக்காது.
நடக்காது.
என் குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், ஒத்துமையா,
சரி,
சந்தேகப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கணும்
சண்டை போட்டு கிடக்கணுமா? ஆ, நீ செஞ்ச நல்ல யோக்கியமான வேண்டாம்.
அப்படின்னு செஞ்சு
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். அக்கா என்ன சொல்லுது? நீ செஞ்ச தப்புன்னு சொல்லுதா இல்லையா?
ஒண்ணுமே சொல்லல.
ஏன் எப்படி உன்னை பிடிக்கல உள்ள இருக்கு?
என்னை பார்க்கவே இல்லையே,
ஏன் உன்னை எப்படி பார்க்க? உன்னை நானே பார்க்க பிடிக்காது, எப்படி பார்க்கும்?
பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டேங்குது. நீ பண்ணதெல்லாம் அதர்மம். அதனால நீ இப்ப வந்து என்ன செய்யணும்னா சந்தோஷமா
என் மேல என் கருப்பு சாமி வரும், அதுவே என்னை விரட்டி விரட்டி அடிக்கும்.
கருப்பசாமி அடிக்க முடியல. செய்வனம் பண்ணா கருப்பசாமி எப்படி அடிக்க? என்ன கருப்பு மேல வரும்?
அது
கருப்புசாமி செய்வனம் பண்ண உனக்கு உத்தரவு கொடுத்துச்சா?
இல்லை
அப்புறம் எப்படி நான் செய்வனம் பண்ண போறேன்? உன்னை உன் மேல எப்படி சாமி வந்துச்சு?
சாமி, சின்ன ஆளுல வந்து
உன்னை மாதிரி ஏமாத்துற இருக்கிறதுனால தான் ஊத்து பார்க்க போறேன்னா ஆயிரம் ரூபா வாங்குவானா, ஊத்து வரானா? என்ன அங்கிட்டு தம்பிக்கே செய்வனம் வைப்பானா சொத்துக்காக? இந்த
சின்ன ஆளுல வந்தது அது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ ரொம்ப நல்லா பட்டு கும்பிடுறா உன் அண்ணனை.
ஆமா, அப்படி நல்லா கும்பிடக்கூடாது.
கும்பிட அப்படி நல்லவர் கும்பிடக்கூடாதா? சரி, கோட்டை அடிச்சுட்டு கிளம்புங்க. நீங்க லைட்டா கொஞ்சம் தான் குடிக்கணும். எப்படி திறப்பா பாட்டில்?
திறந்து காட்டுனே,
இப்ப திறந்து காட்டு, நான் பார்க்கலையே.
இப்படி திறக்கணும்,
ஆ, எப்படி குடிக்கணும்?
சுத்திக்கிட்டே வருது.
சித்துனா எனக்கு தெரியாது. அப் அப் அப்படி. ஆ
அந்த பாட்டில் மாதிரி இல்லையே.
அந்த பாட்டு மாதிரி இல்லை. அந்த பாட்டில் எப்படி இருக்கும்? தங்கத்தில் பூசி இருக்குமா?
அது வந்து ஊசி பாட்டிலாமா?
ஆ, ஊசி பாட்டில். இந்த பாட்டு சரியில்லை, அவன்கிட்ட கொடுத்து உன் பங்காளிட்ட கொடுத்து வர சொல்லு. டேய் பங்காளி வந்து கொடுறா மன்னனுக்கு.
கையெல்லாம் நடுங்குது.
ஏன் நடக்குது?
குடிச்சு குடிச்சு கையெல்லாம் நடுங்குது, எனக்கு திறக்க முடியல.
டேய் இங்கே வாடா. குடிச்சு குடிச்சு நடக்குதா? அதிகமாக குடிச்சிட்ட.
உடம்பெல்லாம் இருக்க மாட்டேன்.
இனிமே எந்த குடியும் கெடுப்பியா? கெடுக்க கூடாது, சரியா? சொல்லாது.
கொஞ்சோண்டு கடைசியா என்னையோட சேர்ந்து குடிக்கிறியா?
குடிக்கிறியா சேர்ந்து?
வேணாம்மா, என் உறவே வேணாம்மா.
உறவே வேண்டாம் போ, உறவே வேண்டாம். லாஸ்டா கொஞ்சம் குடிப்பா.
எல்லாருமே வெறுத்துட்டீங்களாடா. குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனை.
ஆமா ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க நீ. சரி டக்குன்னு குடுறா, கொஞ்சமா குடுறா பொம்பளை புள்ள.
முழுசாவே குடிச்சு
ஏய் பொம்பளை புள்ள கொஞ்சமா குடு, வாழை எடுத்துக்க.
அதட்டாதீங்க.
ஆமா, அதட்டம் பண்ணணும்.
வாடை மட்டும் எடுக்கவா?
ஆ,
எனக்கு அப்படி பழக்கம் இல்லையே. அடிக்காதீங்க.
பொம்பளை புள்ள குடிச்ச அப்புறம் அடுத்து நான் பார்க்கணும், அடுத்த ஆள பார்க்கணும்ல.
வாடை வரலையே.
ம்,
ஐயோ, போல அழகா இருக்கு வாடை போல.
அழகா இருக்கியா?
பரவாயில்ல, நல்ல வாடை.
நல்லா வாடை இழுத்துக்க. போத ஏறிச்சா? ஆய் ஏறிச்சா?
போதையே வரல, குடிச்சா தானே.
கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடிச்சு குடிச்சா தானடா வரும்.
கொஞ்சோண்டு குடிச்சுக்கிறேன்,
கொஞ்சம் குடிச்சு.
இனிமேல் வரமாட்டேன்.
சரி, சந்தோஷமா? வேற என்ன வேணும் உனக்கு?
பச்சை
வார்த்தைக்கு நீ தான் கட்டிட மனம் கட்டவனா? ஏன் அப்படி பேர் சொல்லாம கேட்டிருக்க வார்த்தை கட்டியா?
நான் சாப்பிடுவேன்.
போடுறா போடுறா, உட்காருறா.
நானு
அப்படி மான கட்ட போற மான ஒயின் சாப்பிட வாங்கி சாப்பிட வார்த்தைக்கு இங்கே உட்காடுறான்.
ஒயின் ஷாப்பில் வாங்கி சாப்பிடுவேன். அடிக்க கூடாது, முடியாது.
மான கட்ட போற மறைமுகமா கேட்டிருக்கான், காலி பேர் சொல்லி ஏமாத்திருக்கேன்.
எனக்கு இலை போட்டு தருவாங்களா?
இலை போடணுமா?
இல்லை, பேப்பர்ல நான் சாப்பிடுறேன்.
ஏ பேப்பர் விட்டு வந்துடுவா.
பேப்பர்ல சாப்பிடுறேன்.
சரி உட்கார், நல்லா உட்காரு. எதுப்பா கறி?
உட்காரவா?
இந்த மூட்டையை அந்த பக்கம் கீழே வைக்க, இந்த பக்கம் மாத்துறியா?
வேலை பார்க்கணும். ஆயிரம் ரூபா கொடுப்பீங்களா எனக்கு?
தர்றேன், இப்ப தர்றேன். சிரிப்பா பாடுறேன். அப்பாடி ஆயிரம் ரூபாய் தரேன், ஊத்து பாக்குறியா?
வாங்கி முடிய குவார்டர் கடைக்கு போயிருவேன்.
வாங்கி போயிருவியா அப்படியா? ஐயா அப்படி பாடு, பார்த்தோன்னே கொண்டு கடைக்கு போயிடுவானா?
ஆயிரம் ரூபா கண்ணு, எனக்கு அது வேணாப்பா, கறி மட்டும் போதும்.
அது மாலை தரல போகணும். இப்ப நீ ஊத்து பார்த்து தான் போகணும். ஆ
பார்க்குறேன், மாத்தின்னு தான் சொல்ல முடியும்.
ம் சொல்ல மாட்டேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்துடணும்.